வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இது முன்னையே பிறந்தவங்களோட ஜாதக பலன்களை சொல்லிட்டு இருக்கோங்க. அதில் 2/1/1992ஆம் ஆண்டு பிறந்த உங்களோட ஜாதக பலன் என்னன்னு பார்த்துடலாம். நீங்கள் பிறந்து 34 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமைங்க. ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம், புதனோட சாரம், விருச்சக ராசி. அந்த விருச்சக ராசிக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது மிதுன ராசி சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நோ, யா, இ, பூ இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கெல்லாம் இந்த பலன் பொருந்தும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திதின்னு பார்த்தா திரையோதசி திதியும், யோகம் பார்த்தீங்கன்னா கண்டமும், கரணம் பார்த்தீங்கன்னா கரசை கரணமும், ஆட்சி கிரகம் சனியும், நீச்ச கிரகம் சந்திரனும், உச்ச கிரகம் எதுவும் இல்லை உங்களோட ஜாதக ரீதியாக. பரிவர்த்தனைன்னு பார்க்கும்போது குருவும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இது அவங்கவுங்க தசாபுத்தி காலத்திலேயோ குரு 1, 5, 9 சேரும் போதும் இந்த பரிவர்த்தனை ஆகும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். பஞ்சபட்சின்னு எடுக்கும்போது கோழி தான் உங்களுக்கு வருது. குபோர புள்ளி அப்படின்னு எடுக்கும்போது ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்தோம்னா புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் கும்பராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துட்டோம்னா புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் அதுவும் கும்பராசிலேயே அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. தசாபுத்தின்னு நம்ம எடுக்கும்போது ஓடிட்டு இருக்கிறது கேட்ட நட்சத்திரம். அப்போனா பிறப்பு காலத்தில் புதன் தசை ஒரு 17 வருஷம், பிறப்புக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அது கொஞ்சம் குறையலாங்க. அதுக்கப்புறம் நடந்தது கேது தசை 7 வருஷமும், சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும் தசாபுத்தி நடத்துவாங்க. இந்த 20 வருஷம் சுக்கிர தசை முடிஞ்சோடனே சூரிய தசை ஒரு 6 வருஷம் நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஈவினிங்ல அன்னைக்கு பிறந்திருந்தா சூரிய தசையே நடக்கக்கூடிய அமைப்பும் இல்லை அப்படின்னா சுக்கிர தசையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுங்க. இந்த சுக்கிர தசை ஓடுது அப்படின்னா அவன் உட்கார்ந்துருக்குது குருவோட சாரத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அப்போனா அதனாலேயும் 2 லக்கணம் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனுக்கு இயற்கையிலேயே பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க தனுசு லக்னமும் மீன லக்னமும், அடுத்தது இந்த குருவோட சாரமே உட்கார்ந்துருக்கிறதுனால ரிஷப லக்னமும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் இதுக்கு போயிடுறாங்க. அப்படின்னா இந்த 3 லக்னத்துல பிறந்திருந்தா கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு கொடுக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் பாதிப்பு வருமா அப்படின்னா மற்றவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னா, சில சமயம் கணவனால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா சகோதரனால பிரயோஜனம் இல்லை, யாரோ ஒருத்தங்கனால தான் பிரயோஜனம் இருக்கக்கூடிய அமைப்பு. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, முதுகு தண்டுவட பிரச்சனை, இரத்த குறைபாடு பிரச்சனை இப்போதைக்கு சந்திக்கக்கூடிய அமைப்பு. சில சமயம் தந்தையாலையும் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லைங்கிற சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போகக்கூடியது. வலதுகண் நல்லா பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா உங்களுக்கு பயன்படாது, இல்லைன்னா விபத்துக்களை சந்திப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலையும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தந்தை ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற காரணமும் கொஞ்சம் பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாதுங்கிற சூழ்நிலையை இழுத்துட்டு போகும். நூல் துணி சம்மந்தப்பட்டது லாபத்தை கொடுக்கும். ஒரு சில பேத்துக்கு மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனும் நல்ல லாபம். அரசு சம்மந்தப்பட்ட வேலையை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
சரிங்களா? ஒரு சில பேர் வக்கீலாக இருக்கக்கூடிய தன்மையும் கொடுக்குங்க. பெண்கள் நீங்கள் உங்களுக்கே நோயாளி இல்லைன்னா வேண்டாத சங்கடங்களை சந்திச்சுக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா அழகுக்கு சொந்தக்காரங்க, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரே நேரத்தில் 1000 யோசனை பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. அதனாலையும் உங்களுக்கு பாதகம் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்குங்க. இதே ஒரு ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா, சரிங்களா, வண்டி வாகனத்தில் கம்பல்சரி விபத்துகளை ஏற்படுத்தும். இதனால் கை கால் உடையக்கூடிய அமைப்பையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க, சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் எவ்வளவு சம்பாரிச்சாலும் மிச்சம் பண்ணி வைக்க முடியாத சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆண்களுக்கு தலக்கணம் உங்களுக்கு இயற்கையிலேயே அதிகம். யார் சொல்றது கேட்க மாட்டீங்க. நீங்கள் எடுக்கிறதா இறுதியான முடிவுனே உட்காந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை கொடுக்கலாம். தலை குழந்தை பையன் இருந்ததுன்னா கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரையத்தையோ விபத்துக்குள்ளேயோ சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்குங்க. பல தொழில் பார்க்குற யோகத்தை கொடுக்கும். பல தொழில் பார்த்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கும். இதனால் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு சில பேத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். இல்லை திருமணமே சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு நான் சொன்ன லக்கணக்காரங்களுக்கெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? பொண்டாட்டி அழகுக்கு சொந்தக்காரி வந்து அமைவாங்க. கொஞ்சம் உடல்நல பாதிக்கப்பட்டுட்டே இருக்கலாம். இல்லைன்னா நோயாளி தன்மையாக வந்து மனைவி அமையக்கூடிய அமைப்பு, இல்லை உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நோயாளி ஆகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், காதலில் தோல்வியையும், படிப்பில் தடையையும் முன்னாடி சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேர் ஆசிரியராக இருப்பாங்க, அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேர் அரசியல் ஈடுபாட்டிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஜாதக ரீதியாக கோச்சாரத்தைப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் வந்து சேருமா அப்படிங்கிறது நமக்கு வேணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா போன சித்திரையிலேருந்து இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், விபத்து அமையக்கூடிய யோகம், ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய யோகம் எல்லாமே ஒட்டுக்க ஒரு சேர வந்து அமையுதுங்க. கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தில் போங்க. என்ன முடியலை, வைகாசி 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? சில இது முடக்கத்திலையும் உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு சில பேர் கேஸ், கோர்ட்டு கேஸ்ன்னு இருந்தீங்கன்னா இந்த சித்திரை முடியத்தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் விலகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதக ரீதியாக மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக கீழே இருக்க ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்களா. உங்களோட ஜாதகத்தையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பி வைக்கலாம். வர முடியலன்னா நம்ம ஜாதகத்துக்கு 200 ரூபா பீஸாக வாங்கிட்டு இருக்காங்க. பொருத்தம் பார்க்கறதுக்கு 50 ரூபாயும் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு 1500 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு 2000 ரூபாயும். ஜாமக்கோல் பிரச்சனை உங்களுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான முடிவையும் பார்த்துட்டு சொல்லுவோம். அதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. யாருக்காவது தகவல் தேவைப்படுதுன்னா தாராளமாக அழையுங்கள். மிக்க நன்றி. வணக்கம்.